வணக்கம், welcome to Khloths. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது different varieties of khadi sarees பார்க்க போகிறோம். Khadi silk, jute silk, tissue சாரீஸில் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் இருக்குது அண்ட் குர்த்திஸ் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து ஜூட் சில்க் வெரைட்டி. உங்களுக்கு இதில் க்ளோஸ்அப்பில் பார்த்தாலே தெரியும், உங்களுக்கு வந்து அந்த ஜூட்டோட டெக்ஸ்சர் வந்து இந்த சாரீலே கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு ஆல் ஓவர் the பாடி வந்து உங்களுக்கு ஒரு சிங்கிள் கலரில் இருக்கும். ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்து கான்ட்ராஸ்டாக கலர் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு மாதிரி எல்லோ ஷேடில் வந்து லெமன் எல்லோ ஷேடில் இருக்குது இந்த சாரீ. ஸோ பல்லு வந்து இதுதான் அண்ட் ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டாக உங்களுக்கு சாரீலே வந்துடும். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து 680. இதில் மல்டிபிள் கலர்ஸ் இருக்குது, நம்ம பார்க்கலாம். இதோட கிளாத் வந்து செம்ம சாஃப்டாக இருக்கும் அண்டு கட்டுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு சாரீ வந்து மஞ்சள் கலர் வந்திருக்கு வித் பர்பிள் கலர் வந்திருக்கு. ஆல் ஓவர் the பாடி உங்களுக்கு வந்து இந்த மாதிரி மஞ்சள் வந்துடும். உங்களுக்கு இந்த ஜூட் சில்க்குன்றதுனால எல்லா சாரிலையும் உங்களுக்கு அந்த ஜூட்டோட டெக்ஸ்சர் வந்து சாரியில் இருக்கும். அது உங்களுக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட் லுக்கு கொடுக்கும். ஸோ வந்து இதுதான் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்து கான்ட்ராஸ்டாக பர்பிள் கலரில் கொடுத்துருக்காங்க. ஜூட் சில்க் எல்லா ப்ரைஸும் வந்து 680 தான், ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா பேர்ன்ட் ரெட் வந்திருக்குல்ல, அந்த கலரு. ஸோ உங்களுக்கு வந்து லைட் ஷேடில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ வந்து பிரைட் ரெட் கிடையாது, பேர்ன்ட் ரெட் சொல்லுவாங்களா அந்த கலரு வித் வந்து ப்ரௌன் ஷேட்லேயே வந்து பேர்ன்ட் ப்ரௌன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் ஆல் ஓவர் the sari உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். பல்லு அண்ட் ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக இருக்கும். ஸோ வாங்க நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து ஒரு பேர்ன்ட் ஆரஞ்சு கலர் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து பார்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி த்ரெட்டடில் வந்திருக்கும். ஸோ உங்களுக்கு ஆல் ஓவர் the sari வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான ஜூட் லைன்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ க்ளோஸ்அப்பில் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த டெக்ஸ்சர் வந்து அழகாக இருக்குது, ஒரு டிஃப்ரெண்ட்டான டெக்ஸ்சரில் இருக்குது இந்த சாரீ. ஸோ இது எல்லாமே ஜூட் மிக்ஸ் பண்ணுறதுனால ரொம்ப பிரைட் கலர்ஸ் வராது, லைட் ஷேடில் தான் இது எல்லா சாரீஸும் வரும். ஸோ உங்களுக்கு இதோட கான்ட்ராஸ்ட்டாக வந்து பர்பிள் கொடுத்துருக்காங்க வித் ப்ளவுஸும் பர்பிள் ப்ளவுஸ் வந்துடும். ரீசெண்ட் டைம்ஸில் வந்து பேர்ன்ட் ஆரஞ்சு வந்து ரொம்ப ட்ரெண்டியாக இருக்குது, எல்லாருக்கும் பிடிச்ச கலராக இருக்குது. ஸோ இந்த மிஸ் பண்ணாமல் இந்த கலர் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் சாரீ வந்து ஒரு லைட் எல்லோ வித் க்ரீன் காம்பினேஷனில் வந்திருக்கு. உங்களுக்கு எல்லோ கொடுக்குறப்ப இந்த ஜூட்டோட டெக்ஸ்சர் வந்து இன்னும் நல்லா வந்து பிரைட்டாக வந்து தெரியுது. உங்களுக்கு சாரியில் பாருங்கள் உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஒரு நல்ல combination, yellow with green, evergreen combination. So உங்களுக்கு வித் ப்ளவுஸ் வந்துடும். ஸோ இது எல்லாமே வந்து ஹேண்ட்லூம் சாரீஸ். ஜூட் சில்க்குன்றப்ப நிறைய ஜூட் சில்க் வந்து மார்க்கெட்டில் வந்து வருது. பட் இது வந்து எல்லாமே handloom varieties, pure handloom jute silk. So இதோட ப்ரைஸ் வந்து 680 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். நெக்ஸ்ட் சாரீ வந்து காதி சில்கில் ஒரு கான்ட்ராஸ்ட் கலர் சாரீஸ் வந்திருக்கு. ஸோ இது ஆல் ஓவர் the பாடி உங்களுக்கு இந்த பர்பிள் கலர் வந்துடும். பர்பிளே வெரி லைட் பர்பிள், டிசம்பர் பூ சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரியான colour. So all over the பாடியில் உங்களுக்கு வந்து தின் ஸ்ட்ரைப்ஸ் லைன் வந்திருக்கும். ஸோ பல்லு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி golden saree with grey colour கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸும் கான்ட்ராஸ்ட்டாக இந்த மாதிரி பிளெயின் ப்ளவுஸ் வந்துடும். ஸோ நான் சொன்ன மாதிரி தான் இது எல்லாமே handloom varieties, khadi silk. So இதோட ப்ரைஸும் 680 ப்ளஸ் ஷிப்பிங்.
Next Black with grey காம்பினேஷனில் கொண்டு வந்திருக்கோம். Same saree with thin stripe lines வந்து ஆல் ஓவர் the saree வந்துடும். பல்லு வந்து கோல்டன் saree with grey கலரில் காம்பினேஷனில் வந்திருக்கு. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு பிளெயினாக வந்துடும். So all over the saree உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். Black with grey combination ரொம்ப டிஃப்ரெண்ட்டான காம்பினேஷன். ஸோ பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு WhatsApp பண்ணி உங்களோட Order ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் saree வந்து ஆல் ஓவர் the பாடி வந்து ஒயிட் சீக்வன்ஸ் த்ரெட் வந்திருக்கும். ஸோ ஆரஞ்ச் கலர் தான் உங்களுக்கு பாடி அண்ட் பல்லு வந்து ஸ்கை ப்ளூ கலரில் வந்திருக்கு. பல்லுவில் வந்து த்ரெட்டடும் சீக்வன்ஸ் லைன்ஸும் கண்டினியூஸாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயே வித் ப்ளவுஸ் தான் மேட்சிங்காக வந்து ஸ்கை ப்ளூ கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் பீஸ் வந்துடும். So all over the saree orange colour வந்துடும். இதோட ப்ரைஸும் 680 plus shipping. Next saree வந்து உங்களுக்கு டெம்பிள் பார்டர் saree வந்துடும். உங்களுக்கு பார்டரில் வந்து பிங்க் கலர் த்ரெட் கொடுத்துருப்பாங்க. த்ரெட்டட் டிசைன்ஸ் வந்திருக்கும். ஸோ பல்லு உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் பல்லு வந்துடும். ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு மேட்சிங்காக வந்து கிரே வித் பிங்க் பார்டரில் வந்து உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். ஸோ இதோட ப்ரைஸும் 680 ப்ளஸ் ஷிப்பிங் தான். நெக்ஸ்ட் கலர் வந்து பிஸ்தா க்ரீம் கலரில் உங்களுக்கு வந்து பாடி ஃபுல்லாக வந்துடும். பல்லு அண்ட் ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டாக ப்ரௌன் கலரில் கொடுத்துருக்காங்க. ஆல் ஓவர் the பாடி உங்களுக்கு வந்து ஒயிட் த்ரெட்டில் வந்து ஜிக்ஸாக் இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் சிங்கிள் ஃப்ளீட்டில் கட்டினா கூட அவ்வளோ அழகாக தெரியும் ஜிக்ஸாக்கு. ஸோ இது மைல்டாக கொடுத்துருக்கறதுனால உங்களுக்கு வந்து அந்த ஜிக்ஸாக் எப்படி தெரியுதுன்னு பாருங்கள், நான் க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து 850 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். நெக்ஸ்ட் saree வந்து இக்கட் டிசைன்ஸ்லேயே வந்து ஜரி பார்டர் வந்து வந்திருக்கும். சில்வர் ஜரி பார்டர். உங்களுக்கு ஆல் ஓவர் the பாடி வந்து ப்ளூ கலரில் வந்து எல்லோ வித் கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க. பல்லு வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான ஷேடில் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸும் உங்களுக்கு கிரே ஷேடில் வந்துட்டு இதோட ப்ரைஸ் வந்து 850 ப்ளஸ் ஷிப்பிங். டசல்ஸும் உங்களுக்கு அழகாக வந்துடும். ஸோ saree pink கலரில் பார்க்கலாம். சேம் இக்கட் லினனில் வர்றது தான். உங்களுக்கு வந்து சில்வர் பார்டர் வந்துடும். பல்லு வந்து உங்களுக்கு ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு கிரே வித் ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸு. ஸோ இது எல்லா ப்ளவுஸும் வந்து 1 மீட்டர் இருக்கும். உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக வந்து டசல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸும் 850 plus shipping. Next saree வந்து ஒரு ஷிபோரி பிரிண்டில் பிங்க் அண்ட் க்ரீம் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து கோல்டன் ஜரி பார்டர் வந்துடும். பல்லு வந்து பிங்க் கலரில் வந்து silver lines, golden silver lines வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் பீஸ் வந்து பிளெயின் வித் பார்டர் வந்துடும். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து 850. All over the body உங்களுக்கு இந்த மாதிரி ஷிபோரி பிரிண்ட் தான் வரும். நெக்ஸ்ட் கலர் வந்து லெமன் எல்லோ வித் ரெட் காம்பினேஷனில் வந்திருக்கு. ஆல் ஓவர் the பாடி இந்த மாதிரியான ஷிபோரி பிரிண்ட் வந்துடும். பல்லு வந்து ரெட் காம்பினேஷனில் வந்திருக்கு. உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து same red with golden border வந்து ப்ளவுஸ் வந்துடும். ஸோ இதோட ப்ரைஸும் வந்து 850 தான். நெக்ஸ்ட் saree வந்து ஃபுல் செக்குடு சரி கட்டம் வந்துடும். உங்களுக்கு வந்து பார்டர் வந்து கோல்டன் பார்டர் கொடுத்துருக்காங்க. பல்லும் வந்து உங்களுக்கு வந்து பிங்க் கலர் தான். இது வந்து சிங்கிள் கலர் saree. ப்ளவுஸும் உங்களுக்கு வந்து தின் ஸ்ட்ரைப் லைன்ஸில் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வந்திருக்கு. ஆல் ஓவர் the saree வந்து சிங்கிள் கலர் தான், பிங்க் கலர். ஸோ இது வந்து ஃபுல்லாக ஜரி கட்டம் வந்துடும். இதோட ப்ரைஸும் 850 ப்ளஸ் ஷிப்பிங் தான். நெக்ஸ்ட் கலர் வந்து ஒரு வைலட் கலர் வந்திருக்கு. வித் கோல்டன் பார்டர் வந்துடும். ஸோ இதுவும் ஜரி கட்டம்லேயே அடுத்த கலர் தான். ஸோ சேம் சிங்கிள் கலர் தான். ஆல் ஓவர் the பாடி பல்லு எல்லாமே வந்து உங்களுக்கு பர்பிள் கலர் தான் இருக்கும். ஸோ வந்து ப்ளவுஸும் வந்து உங்களுக்கு தின் ஸ்ட்ரைப் லைன்ஸ் வந்துடும். நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரியான லைன்ஸில் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். ஸோ இதோட price 850 plus shipping. Next saree வந்து ஆல் ஓவர் the பாடி உங்களுக்கு கோல்டன் தின் ஸ்ட்ரைப்ஸ் லைன் வந்து டிசைன் போட்டிருப்பாங்க. ஸோ பல்லு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும், கோல்டன் ஸ்ட்ரைப்ஸில் வந்துருக்கும். ப்ளவுஸ் வந்து பிளெயினாக வந்துடும். இதோட ப்ரைஸ் வந்து 950. நெக்ஸ்ட் saree same பேட்டர்ன்லேயே டிஃப்ரெண்ட் கலர், ஒரு கிராஸ் கிரீன் வித் கிரே காம்பினேஷனில் வந்திருக்கு. ஸோ முன்னாடி பார்த்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து கோல்டன் தின் ஸ்ட்ரைப் லைனில் வந்து பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் உங்களுக்கு க்ளோஸ் அப் லுக்கில் நான் காமிக்கிறேன். வித் ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ க்ரீன் வித் கிரே காம்பினேஷனில் வந்திருக்கு. ப்ளவுஸும் பிளெயின் கிரே கலரில் வந்துடும் உங்களுக்கு. ப்ரைஸ் வந்து 950 plus shipping. Next colour வந்து ரெட் வித் கிரே காம்பினேஷன். உங்களுக்கு இந்த மாதிரியான பேட்டர்ன் முன்னாடி காமிச்சேன்ல, சேம் பேட்டர்ன் வந்துடும். உங்களுக்கு வந்து க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். So red colour with grey காம்பினேஷனில் வந்திருக்கு. ப்ரைஸ் வந்து 950 ப்ளஸ் ஷிப்பிங். சாரி ஒரு பியூர் லினனில் வந்திருக்கு. உங்களுக்கு வந்து பாடி ஃபுல்லாக ஒரு தின் ஸ்ட்ரைப்ஸ் வந்திருக்கும். க்ளோஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மைன்யூட்டாக இருக்கும். பட் தூரத்துல வந்து பார்த்தா உங்களுக்கு பிளெயினாக தான் தெரியுது. ஸோ வந்து உங்களுக்கு பல்லு வந்து இந்த மாதிரியான கோல்டன் தின் ஸ்ட்ரைப்ஸ் கொடுத்துருக்காங்க. வித் டசல்ஸும் வந்து எல்லோ கலர் மேட்சிங்காக கொடுத்துட்டாங்க. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து 950 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். வித் ப்ளவுஸோட வந்திருக்கு. பிளெயின் ப்ளவுஸ் வந்து வந்துடும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் சேம் பேட்டர்ன்லேயே ஒரு பேபி பிங்க் கலர் காம்பினேஷனில் வந்திருக்கு. ஆல் ஓவர் the saree உங்களுக்கு பிளெயின் கலர் வந்திருக்கும். பல்லு மட்டும் உங்களுக்கு இந்த மாதிரி கோல்டன் ஸ்ட்ரைப்ஸ் கொடுத்துருப்பாங்க. வித் பிங்க் கலர் டசல்ஸ் வந்துடும். இது வித் ப்ளவுஸ் தான், பிளெயின் ரன்னிங் ப்ளவுஸ் வந்துடும். இதோட ப்ரைஸ் வந்து 950 plus shipping. All over the body உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான காப்பர் செக்குடு வந்துடும். வித் வந்து உங்களுக்கு copper and silver box pattern வந்துடும். பல்லு வந்து உங்களுக்கு வந்து சிக்கு கலரில் வந்திருக்கு. ஸோ இதுதான் உங்களுக்கு பல்லு. அண்ட் ப்ளவுஸும் வந்து மேட்சிங்காக பல்லுக்கு மேட்சிங்காக செக்குடில் வந்துடுது. So all over the body உங்களுக்கு இதுதான். காப்பர் வந்து இதில் ஹைலைட்டாக இது கொடுத்துருக்காங்க. வித் காப்பர் ஜரி வந்து பார்டராகவும் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து 950 plus shipping. Next saree khadi சில்க்லேயே ஒரு டிஃப்ரெண்ட்டான pattern. So all over the body உங்களுக்கு வந்து ஜரி கட்டம் வந்துடும். With lotus embroidery all over the saree இருக்கும். உங்களுக்கு பார்டரில் ஹைலைட்டாக பிச்சுவா எம்ப்ராய்டரி வந்திருக்கும். இது எல்லாமே வந்து machine embroidery. All over the saree உங்களுக்கு இந்த மாதிரியான எம்ப்ராய்டரி இருக்கும். அண்ட் பல்லு வந்து கான்ட்ராஸ்டாக க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. வித் பல்லு அண்ட் ப்ளவுஸ் இதுதான். So all over the body உங்களுக்கு பிங்க் வித் க்ரீன் காம்பினேஷனில் வந்திருக்கு. ஸோ இது பிங்க் அண்ட் க்ரீன் காம்பினேஷன் ரொம்ப எவர் க்ரீன் காம்பினேஷன். அதில் லைட் பிங்க்ல லோட்டஸ் கொடுத்துருக்கோம், ரொம்ப ஹைலைட்டாக இருக்குது. ஸோ இதோட கோல்டன் கலர் வந்திருக்கும், ரொம்ப வைப்ரண்ட்டாக இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து 1500 plus shipping.
Same பேட்டர்னில் ஒரு கிராஸ் க்ரீன் வித் ப்ரௌன் காம்பினேஷனில் பார்த்துருக்கோம். இது எம்ப்ராய்டரி எல்லாமே வந்து மிஷின் எம்ப்ராய்டரி ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பிச்சுவா எம்ப்ராய்டரியும் அவ்வளோ அழகாக இருக்குது. க்ளோஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதோட ஹைலைட்டாக தெரியும். ஸோ இது வந்து கிராஸ் க்ரீன் வித் ப்ரௌன் காம்பினேஷனில் வந்திருக்கு. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான காம்பினேஷன், எவர் க்ரீன் காம்பினேஷனில் ரொம்ப ரேர் காம்பினேஷனு. ஸோ வந்து பல்லு உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். ஸோ வந்து ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா மெரூன் ஷேட்லேயே உங்களுக்கு இந்த மாதிரியான லைன்ஸ் வந்திருக்கு. ஸோ இதோட ப்ரைஸும் 1500 plus shipping. Next colour வந்து grey with pink combination. So all over the body உங்களுக்கு கிரே வித் பார்டர் வந்து பிங்க் கலரில் வந்திருக்கும். ப்ளவுஸ் அண்ட் பல்லும் வந்து பிங்க் கலர் காம்பினேஷனில் வந்திருக்கு. ஸோ இது எல்லாமே பர்ஃபெக்டாக கொடுத்துருக்காங்க. இந்த வீவிங் எல்லாமே பர்ஃபெக்ட் வீவிங்காக இருக்குது. ஸோ இதில் ஹைலைட்டாக உங்களுக்கு பார்டரும் வந்து ரெட்டப்பேட்டை பார்டரில் கீழே கொடுத்து அதில் வந்து பிச்சுவா எம்ப்ராய்டரி கொடுத்துருக்கிறது ரொம்ப ஹைலைட்டாக இருக்குது. ஸோ நான் ஒவ்வொரு தடவையும் ப்ரைஸ் சொல்கிறது எல்லாருக்குமே கன்ஃபியூஷன் ஆகக்கூடாதுன்றதுக்காக தான் டீட்டெயில்டாக உங்களுக்கு ப்ரைஸு டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே கொடுக்குறேன். இதோட ப்ரைஸ் வந்து 1500 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட்டு வந்து க்ரீன் வித் கிரே காம்பினேஷன். இதுவும் நல்ல காம்பினேஷனாக இருக்குது. ஸோ இதுவும் same as that blouse and pallu வந்து கிரே கலரில் வந்துடும். ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான ஸ்லைப்ஸ் தின் லைன்ஸ் வந்து செக்குடு லைன்ஸ் வந்துடும். So all over the body உங்களுக்கு செக்குடு சரி கட்டம் தான் வந்திருக்கு. ஸோ இதோட ப்ரைஸும் 1500 plus shipping. Next colour வந்து ஒரு ராயல் ப்ளூ வித் ரெட் கலரில் வந்திருக்கு. ஸோ வந்து க்ளோஸ்அப்பில் வந்து காமிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த பிக்சர் எம்ப்ராய்டரி வந்து நல்லா கிளியராக தெரியும். இது பிரிண்ட் கிடையாது. ஸோ பயப்படவே வேண்டாம், இதெல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் சாரீ ஓப்பன் பண்ணுறப்பே உங்களுக்கு அந்த ஃப்ளோயி தெரியும். வெரி சாஃப்ட்டு. உங்களுக்கு வந்து ஃப்ளீட்ஸ் எடுக்க கட்டுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் Khadi Silk. ஸோ இதுதான் இதோட பேட்டர்ன் ஃபுல்லாகவே. நான் அந்த ஃப்ளோயே உங்களுக்கு தெரியும் நான் எவ்வளோ ஃப்ளோயியாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ மொட மொடன்னு இருக்காது. ஒரு ஒன் கம்ப்ளீட் டே கட்டினா கூட இதோட கம்ஃபர்டபுள்னஸ் உங்களுக்கு தெரியும். ஸோ இதுதான் இதோட ஹைலைட்டு. ஸோ இதோட ப்ரைஸும் 1500 ப்ளஸ் ஷிப்பிங். டிஷ்யூ கலெக்ஷன்ஸில் உள்ள பேட்டர்ன் எல்லாம் பார்த்துடலாம். பிளெயின் டிஷ்யூ இது. ஆல் ஓவர் the பாடி உங்களுக்கு வந்து மெரூன் கலர் தான் வந்திருக்கும். இது வந்து உங்களுக்கு வந்து டியூவல் ஷேடுன்றதுனால உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு தெரியுது. ஸோ நிறைய பிளெயின் சாரீஸில் வந்து நம்ம மெரூன் கொடுத்துருந்தோம். ஃபஸ்ட்டு டைமாக வந்து டிஷ்யூவில் வந்து மெரூன் கொண்டு வந்திருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து இதோட ப்ரைஸ் வந்து 550 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். இதில் உள்ள கலர்ஸ் எல்லாம் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். Next colour very trendy peacock green. Next dark pink colour. Next metallic green colour with purple border வந்து மைன்யூட் சின்ன ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. Next purple with royal blue combination. Next colour lotus and peacock green shade. Colour grass green with gold. Next colour orange with gold. Next colour purple gold with maroon border.
Next colour pure gold colour. நம்மக்கிட்ட எல்லா சாரீஸ்க்கும் மேட்ச் பண்ணுற மாதிரியான பிரிண்டட் ப்ளவுஸ் அவைலபிள் இருக்குது. அந்த மாதிரி காந்தா ஒர்க் ப்ளவுஸும் அவைலபிள் இருக்குது. பிரிண்டட் ப்ளவுஸ்லேயே நம்மக்கிட்ட டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் இருக்குது. நீங்கள் சாரீ செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் மேட்ச் பண்ணிக்கலாம் ஈஸியாக. ஸோ இந்த பிரிண்டட் ப்ளவுஸோட ப்ரைஸ் வந்து 130. அதே மாதிரியான காந்தா ஒர்க் ப்ளவுஸோட ப்ரைஸும் 130. உங்களுக்கு இந்த மாதிரியான ஒர்க் வந்து ஹேண்டில் வந்துடும். ஸோ டபுள் சைட் ஹேண்டுக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். கிளாத் வந்து செம்ம சாஃப்ட்டு. இதுக்கு வந்து நீங்கள் லைனிங் கொடுத்து ஸ்டிச் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுலேயே நம்மக்கிட்ட நிறைய டைப் ஆஃப் கலர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ஒயிட் இருக்குது, பர்பிள் இருக்குது, இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 130 தான். So best price, best cloth, miss பண்ணிடாதீங்க. ஸோ எந்த சாரீ எடுத்தாலும் நீங்கள் இந்த மாதிரியான ப்ளவுஸ் நீங்கள் மேட்ச் பண்ணிக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், எவ்வளோ டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்குது, மல்டிபிள்ஸ் இருக்குது, ஒயிட் இருக்குது, எல்லோவில் ப்ளூ காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே ப்ரைஸ் வந்து 130 தான். எந்த சாரீக்குனாலும் நீங்கள் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம கிட்ட ஸ்டிச்சட் ப்ளவுசஸும் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஸ்டிச்சடு ப்ளவுசஸ் இருக்குது. இதோட ரெடி சைஸ் வந்து 34 சைஸ், பஸ் சைஸ் 34 உள்ளவங்க அப்படியே எடுத்து நீங்கள் போட்டுக்கலாம். நீங்கள் இதோட எக்ஸ்ட்ரா சைஸ் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான அட்ஜஸ்டபிள் கொடுத்துருக்காங்க. ஸோ பஸ் சைஸ் 44 இருக்கவங்களும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை ஓப்பன் பண்ணிட்டா மட்டும் போதும். ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு அயன் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஃபோல்டிங் உங்களுக்கு போயிடும். ஸோ வந்து இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸு, பிரிண்டட் ப்ளவுஸு வித் லைனிங்கோட வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து 500. ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். இது எல்லாமே பியூர் காட்டன் ப்ளவுசஸ். ஸோ இந்த மாதிரியான we neck வந்திருக்கு. உங்களுக்கு முன்னாடி வந்து ஷோ பட்டன் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து குவாலிட்டியான வந்து ஹூக்கும் கொடுத்தேன். ரெடிமேட் ப்ளவுஸில் வந்து ஹூக் போயிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் குவாலிட்டியாக ஹேண்ட் ஸ்டிச்சில் நமக்கு வந்து ஹூக் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஷோ பட்டன்ஸ் உங்களுக்கு வேணும்னா வச்சுக்கலாம், இல்லைன்னா ரிமூவ் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு எல்லா ப்ளவுசஸ்லேயும் we neck கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் இப்போ நியூ பேட்டர்னாக வந்திருக்கு. ஸோ இதில் வந்து நமக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே, இது எல்லாத்தோட ப்ரைஸ் வந்து 500 தான். இது வந்து பியூர் காட்டனில் வருது. உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் வி நெக்கும் பேக்கில் வந்து க்ளோஸ்டு நெக்காகவும் வந்திருக்கு. ஸோ இதுலேயும் கலர்ஸ் இருக்குது பாருங்கள். 500க்கு ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸில் நம்ம கொடுத்துருக்கோம் வித் லைனிங்கு. இந்த குவாலிட்டி கண்டிப்பாக யாருக்கிட்டையும் கிடைக்காது, அவ்வளோ பியூர் குவாலிட்டி நம்மக்கிட்ட இருக்குது எல்லாமே. ஸோ இது பாருங்கள், காந்தா ஒர்க்லேயே இந்த ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. எல்லாத்தோட ப்ரைஸும் வந்து 500 தான் இந்த பேட்டர்னோட ப்ளவுஸ் எல்லாமே. ஸோ பாருங்கள், ஃப்ரண்ட்டில் எப்படி இருக்குது, பேக்கில் எப்படி இருக்குது. ஃபுல்லாக 3/4 ஸ்லீவ் வந்துடும். உங்களுக்கு பெஸ்ட்டு பார்ட் என்னென்னா உள்ள லைனிங் கொடுத்துருக்காங்க, அதுவும் காட்டன் லைனிங் தான். ஸோ இதே இல்லாமல் நம்ம கிட்ட வந்து கொஞ்சம் கிராண்டாக வேணும் அப்படின்னு கேட்குறவங்க கூட, ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெயிண்டட் ப்ளவுஸ் வந்திருக்கும். பின்னாடி வந்து இது வந்து ஹேண்ட்லேயே பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பென்சில் ட்ராயிங் பண்ணி அதுக்கப்புறம் பெயிண்ட் பண்ணியிருக்குது. இது எல்லாமே வித் லைனிங்கோட உங்களுக்கு வந்துடும். இதோட ப்ரைஸ் வந்து 850. ஸோ இங்கே பாருங்கள், உங்களுக்கு ஹேண்டில் வந்து இந்த மாதிரியாக கொடுத்துருப்பாங்க. மாதிரி பிரிண்டட் ப்ளவுஸ்லேயே வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. இது க்ளோஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வீவிங் எம்ப்ராய்டரி ஸ்டிச்சஸ்லாம் உங்களுக்கு போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்துடும். ஹேண்ட்லேயும் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒர்க் வந்துடும். ஃப்ரண்ட்டில் வந்து யூனெக் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து 950.
ஸோ இதுலேயே இன்னொரு கலர் இருக்குது. ஸோ இது பாருங்கள், உங்களுக்கு வந்து ஒயிட் வித் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த மாதிரியான ப்ளவுசஸ்க்கும் நீங்கள் இந்த மாதிரி மேட்ச் பண்ணிக்கலாம். சைஸ் வந்து 34 to 44 size வரைக்கும் யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணி ஸ்டிச்சஸ் ஓப்பன் பண்ணி. ஸோ ரெடிமேடாக உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. Quality first quality. So நம்மக்கிட்ட எப்போவுமே குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டோம். ஸோ இதோட ப்ரைஸ் பாருங்கள். ஸோ இதோட பேட்டர்ன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக உங்களுக்கு வந்து இந்த சைடு ஃபுல்லாக எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து வீவிங் வந்து ரொம்ப நல்லா இருக்குது இந்த எம்ப்ராய்டரி எல்லாமே. ஸோ ஃப்ரண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான எம்ப்ராய்டரி டிசைன்ஸ் வந்து ஹேண்டில் வந்துடும். ஸோ எல்லாமே 3/4 ஹேண்டில் வந்திருக்கு. இதோட ப்ரைஸும் வந்து 950. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்டாக வேணும் அப்படின்றா கூட நம்மக்கிட்ட ப்ளவுசஸ் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக வந்து எம்ப்ராய்டரி. உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ இது ஃபுல்லாக உங்களுக்கு எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. பாட்டில் க்ரீன் கலரில் ஒரு எல்லோ கலர் காம்பினேஷனில் சன்ஃப்ளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா வீநெக்கில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் கூட உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கிளாத் வந்து பியூர் காட்டன், அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸோ வந்து உள்ளேயும் லைனிங் கொடுத்துருக்காங்க. So first quality blouse. So இதோட ப்ரைஸ் வந்து 1200. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான வந்துடும். ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு வீநெக் வந்துடும். ஸோ இதுலேயே இன்னொரு கலர் இருக்குது நம்மக்கிட்ட, எல்லோ கலர் வித் ரெட் காம்பினேஷனில் இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள். ஸோ குவாலிட்டி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு பிரிண்ட் ஒவ்வொரு எம்ப்ராய்டரியும் வந்து அவ்வளோ ஃபினிஷிங்காக கொடுத்துருக்காங்க. க்ளோஸ்அப்பில் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது எல்லாமே. ஸோ ப்ரைஸ் வந்து 1200 பெஸ்ட்டு ப்ரைஸ். ஒரு நார்மலாக நீங்கள் ஒரு ஆரி ஒர்க் போட்டால் கூட 2000க்கு கம்மியாக யாரும் போடுறதில்ல. ஸோ அப்படி பார்க்குறப்ப இதோட குவாலிட்டி அண்ட் கிளாத்தோட ஃபினிஷிங் எல்லாமே ரொம்ப பெஸ்ட்டாக கொடுத்துருக்கோம். பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு WhatsApp பண்ணி உங்களோட Order ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஹாஃப் அண்ட் ஹாஃப் டிஷ்யூ. இது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஹாஃப் ஒரு கலர்லேயும் பேக் ஹாஃப் வந்து ஒரு கலர்லேயும் வந்திருக்கும். இது வந்து க்ரீம் வித் காப்பர் கலர் வந்திருக்கு. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து 650 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். ஸோ இதுலேயே நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய டிஃப்ரெண்ட் ரேர் கலர்ஸ் வந்திருக்கு, நம்ம பார்க்கலாம். Next colour sky blue with silver green combination. Next colour வந்து silver pink with purple combination. Silver blue with copper combination. Next silver blue with golden green combination. Next silver with copper combination. Next silver blue with peacock green combination. Next silver with golden combination. Next டிஷ்யூவில் வந்து ரெட்டப்பெட்ட பார்டர் வந்திருக்கு. So all over the body உங்களுக்கு வந்து க்ரீன் கலரில் பிளெயின் இருக்கும். வித் பல்லு வந்து இந்த மாதிரி பிங்க் ஷேடில் இருக்கும். கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு ப்ளவுஸ் பீஸ் வந்து பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து 750 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். உங்களுக்கு டசல்ஸும் கூட உங்களுக்கு வைப்ரண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இன்னொரு கலர் இருக்குது, எல்லோ வித் பிங்க் காம்பினேஷன். இப்போ பார்த்தது க்ரீன் காம்பினேஷன், இப்போ வந்து எல்லோ வித் பிங்க் காம்பினேஷன் பார்க்குறோம். இதோட ப்ரைஸும் வந்து 750 தான். ஸோ உங்களுக்கு ஆல் ஓவர் the பாடி வந்து இந்த மாதிரியான எல்லோ கலரில் இருக்கும். நான் இப்போ காமிக்கிறப்பே உங்களுக்கு அந்த ஃப்ளோ தெரியும். இது வந்து காதி டிஷ்யூ, ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
உங்களுக்கு வந்து கட்டுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பல்லு இந்த மாதிரி அழகாக வந்துடும். ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து 750. நெக்ஸ்ட் இதுலேயே வந்து டெம்பிள் பார்டர் இருக்குது. உங்களுக்கு வந்து ஆல் ஓவர் the பாடி வந்து பர்பிள் கோல்டு வந்திருக்கு. உங்களுக்கு வந்து பார்டர் வந்து இந்த மாதிரியான டெம்பிள் டிசைன் கொடுத்துருக்கோம். டபுள் சைட் பார்டர் வந்துடும். ஸோ இதோட ப்ரைஸும் வந்து 750 தான். வந்து க்ரீன் வித் ரெட் காம்பினேஷன்ஸும் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் டிஷ்யூலேயே கோல்டன் த்ரெட் பார்டர் வந்திருக்கு. ஆல் ஓவர் the பாடி உங்களுக்கு பிளெயினாக வந்திருக்கும். த்ரெட் பார்டர் மேலேயும் கீழேயும் இந்த மாதிரியாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதை ஃபால் ஸ்டிச் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே குவாலிட்டியான ப்ராடக்ட் தான். இதோட ப்ரைஸ் வந்து 850 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். இன்னும் கலர்ஸ் இருக்குது. இது வந்து பர்பிள் கலர் வந்துடும். இது வந்து கோல்டன் கலர் வந்துடும். பியூர் கோல்டு கலர் காம்பினேஷனில் வந்திருக்கு. நெக்ஸ்ட் சாரீ வந்து இந்த மாதிரியான ஒயிட் த்ரெட்டட்ல வந்திருக்கும். ஆல் ஓவர் the பாடி உங்களுக்கு இந்த மாதிரி ஒயிட் த்ரெட்டட்ல புட்டா வந்திருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேங்கோ டிசைன் வித் புட்டா டிசைன் வந்திருக்கும், ஸ்கொயர் புட்டா. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து 850 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். இதில் நிறைய டைம் நம்ம கலர்ஸ் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். மறுபடியும் இந்த கலர்ஸ்லாம் வந்திருக்கு. ஸோ இந்த கலர் இருக்குது அண்ட் க்ரீன் காம்பினேஷனில் கலர் இருக்குது. மல்டிபிள் பீஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா எடுத்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு வந்து ஸ்மால் பார்டர் சாரி வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பார்டர் வந்து இந்த மாதிரி. So all over the body உங்களுக்கு பிளெயினாக இருக்கும். பல்லு வந்து இந்த மாதிரி வந்திருக்கும். டசல்ஸும் உங்களுக்கு அழகாக கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸும் வந்து 850 தான். நெக்ஸ்ட் பேட்டர்ன் டிஷ்யூலே வீவிங் பேட்டர்ன் வந்திருக்கும். இது வந்து பிரிண்டட் கிடையாது, வீவிங் டிசைன்ஸு. ஸோ நான் உங்களுக்கு பேக் சைடில் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது எல்லாமே டிஷ்யூலே வீவ் பண்ணியிருக்காங்க. ஸோ சாஃப்டான ஃபேப்ரிக்கு, ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ரைஸ் வந்து 850 ப்ளஸ் ஷிப்பிங். இதிலே கலர்ஸ் இருக்குது, நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட் கலர் வந்து பர்பிள் வித் கோல்டு வந்திருக்கு. So all over the body உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒயிட் வீவிங் டிசைன்ஸ் வந்திருக்கும். ஸோ நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். ஆரஞ்ச் ஷேட் வந்திருக்கு. ஸோ ஆரஞ்ச் ஷேடுக்குள்ளேயே உங்களுக்கு இந்த மாதிரியான வீவிங் டிசைன்ஸ் இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து 850 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் சாரீ வந்து டிஷ்யூலேயே பார்டர் வந்திருக்கும். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியான பார்டரு, த்ரெட்லேயே உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாமே வீவிங் டிசைன்ஸு, பிரிண்டட் கிடையாது. இதோட ப்ரைஸ் வந்து 1100. ஆல் ஓவர் the பாடி உங்களுக்கு இந்த மாதிரியான சர்க்கிள் புட்டா இருக்கும். பல்லுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான லீஃப் புட்டா வந்துடும். ஸோ இது எல்லாமே ப்ளவுஸ் வந்து ரன்னிங்லேயே உங்களுக்கு சர்க்கிள் புட்டா வந்திருக்கு. ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இது எல்லாமே ரொம்ப சாஃப்ட் ஃபேப்ரிக், காதி டிஷ்யூவில் வர சாரீஸ். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து குர்த்திஸ் கலெக்ஷன். ஸோ இதோட சைஸ் வந்து M to XXL வரைக்கும் இருக்குது. ஸோ எல்லாமே வித் லைனிங் உங்களுக்கு வந்துடும். பியூர் காட்டன் பிரிண்டட் டிசைன்ஸ் இது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதில் we neck வந்திருக்கும். நான் வியர் பண்ணியிருக்க அதே குர்த்தி தான். உங்களுக்கு இந்த மாதிரியான we neck வந்திருக்கும். 3/4 ஹேண்ட் வந்து உங்களுக்கு வந்துடும். இது எல்லாமே வந்து வித் லைனிங்கோட வந்திருக்கு, பியூர் காட்டனு. ஸோ இங்கே பாருங்கள், லைனிங்கும் உங்களுக்கு காட்டனில் தான் வந்திருக்கு. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து 550 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். Size available from M to XXL. So பெஸ்ட் ப்ரைஸில் நல்ல கிளாத்தில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த ஃபேப்ரிக் யூஸ் பண்ணி பார்த்துட்டு நமக்கு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக ஃபீட்பேக் கொடுங்க. ஆல்ரெடி நிறைய சாரீஸ் வாங்குற ரெகுலர் கஸ்டமர் வந்து எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணி, நான் எந்த வீடியோ போட்டாலும் எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணுறீங்க, இல்லை பர்சனலாக எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு ரொம்ப thanks. So நம்ம இதில் உள்ள அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான இருக்கும். இது எல்லாமே பியூர் காட்டனில் பிரிண்டட் டிசைன்ஸ் வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா காந்தா ஒர்க்கில் வந்திருக்கும். எல்லாமே வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நெக் பேட்டர்னில் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்க்கிள் நெக், போட் நெக் பேட்டர்னில் வந்துடும். வித் 3/4 ஸ்லீவ் வந்திருக்கு. ஸோ ஸ்லீவில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே with lining, pure cotton, shrink ஆகாது, ரொம்ப நல்லா இருக்குது. நான் போட்டிருக்கிறது வந்து செகண்ட் டைம் யூஸ் பண்ணுறேன். ஸோ ஆல்ரெடி வாஷ் பண்ணிவிட்டேன், எந்த சாயமும் போகல, ரொம்ப நல்லா இருக்குது ஃபேப்ரிக்கு. ஸோ நான் ஒரு ப்ராடக்ட் எடுத்துகிட்டு வரேன்னா அதை நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதுக்கு அப்புறம் தான் நான் வந்து அதை உங்களுக்கு கொண்டு வந்தே காமிப்பேன். அதில் வந்து நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன். ஒரு ப்ராடக்ட் கொடுக்குறப்ப நல்ல ப்ராடக்ட் மட்டும்தான் கொடுக்கணுன்றதுல. ஸோ இதில் வந்து size available from L to XXXL. So இது எல்லாமே டாப் மட்டும்தான், 550 பியூர் காட்டன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பிரிண்டட் காட்டன்லேயே உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதோட ப்ரைஸும் 550 தான். 3/4 ஸ்லீவு, டாப் லென்த் வந்து 43 இன்ச்சஸ் இருக்குது டாப்போட லென்த்து. ஸோ உங்களுக்கு வந்து ரெண்டு பக்கமும் ஓப்பன் ஸ்லிட்டு, அம்பர்லா கட் கிடையாது, ஓப்பன் ஸ்லிட்டு வித் லைனிங்கோட வந்துடும். ஸோ ப்ரைஸ் இதோட ப்ரைஸும் 550 தான். ஸோ வித்தவுட் பாட்டம் வந்துடும், டாப் மட்டும்தான் இது. நெக்ஸ்ட் இந்த மாதிரியான பேட்டர்னில் வந்திருக்கு. உங்களுக்கு நெக் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஸ்டார் பேட்டர்ன், ஸ்டார் நெக் வந்திருக்கு. ஸோ 3/4 ஸ்லீவு, டாப்போட லென்த் வந்து உங்களுக்கு 43 இன்ச்சஸ் வந்துடும். 3/4 ஸ்லீவ் வந்திருக்கும். உள்ளே வந்து வித் லைனிங்கோட காட்டன் டாப் வந்திருக்கும், ஓப்பன் ஸ்லிட்டு. ஸோ இதோட ப்ரைஸும் 550 தான். M to XXL. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பிளாக் கலர்ல ஒரு சன்ஃப்ளவர், ஒயிட் சன்ஃப்ளவர் எம்ப்ராய்டரி பேட்டர்னில் பார்க்குறோம். நெக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பேர்ல் வச்சு எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க. எல்லாருமே 3/4 ஸ்லீவ் வந்திருக்கு. டாப் வந்து 43 இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு லென்த் வந்துடும். ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த எம்ப்ராய்டரி வந்து இது வந்து எம்ப்ராய்டரி தான். உங்களுக்கு ஒயிட் சன்ஃப்ளவர் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்கு தான் ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸும் வந்து 650. நெக்ஸ்ட்டு வந்து பியூர் காட்டன் ஹக்கோபால வந்திருக்கு. உங்களுக்கு வந்து இது ஃப்ராக் டைப்பில் வந்துடும். சைடில் வந்து ரோப் வந்துடும். ஹேண்ட் வந்து இந்த மாதிரியான பஃப் ஹேண்ட் வந்துடும். இது வந்து 3/4 வந்துடும். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரியான ஃப்ராக் டைப் பேட்டர்ன் வந்திருக்கு. இதோட ப்ரைஸும் வந்து 650 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். Size available from M to XXL. Next pure cotton ஹக்கோபால bottle green கலரில் இந்த மாதிரி நெக் போர்ஷனில் மட்டும் உங்களுக்கு எம்ப்ராய்டரி இருக்கும். நெக் வந்து we neck இருக்குது, ரொம்ப டீப்பாக இல்லை, யூஸ் பண்ணுற அளவுக்கு தான் நெக் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து ஹேண்ட்லேயும் உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். ஸோ வந்து இது வந்து அம்பர்லா பேட்டர்னில் வந்திருக்கு. இதோட ப்ரைஸும் 650. Size available from M to XXL.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஹக்கோபால மெட்டர்னிட்டி வியர். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மெட்டர்னிட்டி வியர்னா ப்ரெக்னன்சி டைம்லையும் யூஸ் பண்ணிக்கலாம், ஆஃப்டர் டெலிவரியும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் சைட் ஜிப் இருக்குது. ஜிப்பு கூட ரொம்ப குவாலிட்டியான ஜிப்பாக தான் கொடுத்துருக்கோம். ஸோ இதுலேயும் உள்ள வந்து இன்சைடில் வந்து உங்களுக்கு லைனிங் இருக்குது. ஹேண்ட் வந்து ஸ்லீவ் வந்து பஃப் ஸ்லீவ் வந்திருக்கு. ஸோ டபுள் சைடு உங்களுக்கு ரோப் வந்துடும். ஸோ உங்களுக்கு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கப்போ இதை யூஸ் பண்ணிக்கலாம், ஃபீடிங்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஓப்பனில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்லிட் கொடுத்துருக்காங்க ஃப்ராகு. ஸோ உங்களுக்கு வந்து சைடில் வந்து டபுள் சைடு வந்து ஜிப் கொடுத்துருக்கோம். ரொம்ப குவாலிட்டியான ஜிப் தான் கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து இன்னர் லைனிங் கொடுத்துருக்கு. ஸோ இங்கே மாதிரி உங்களுக்கு சைடில் வந்து ஓப்பன் ஃப்ரில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு ஃப்ராக் டைப்பில் உங்களுக்கு வந்துடும். டபுள் சைடு ரோப் இருக்குது. நெக் போர்ஷன் வந்து வி நெக்கில் இருக்குது. ஹேண்ட் வந்து பஃப் ஸ்லீவ்ல இருக்குது. ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ஒரு கிராண்டான டாப்பு. உங்களுக்கு வந்து நெக் போர்ஷனில் வந்து இந்த மாதிரியான பீட்ஸ் ஒர்க் வந்து கொடுத்துருப்பாங்க. ஹேண்ட் வந்து 3/4 ஸ்லீவ் இருக்கும். இதோட டாப் வந்து வித் லைனிங்கோட வந்துடும். நம்மக்கிட்ட எல்லா டாப்புமே வித் லைனிங்கோட தான் வந்திருக்கும். எல்லாமே ஓப்பன் ஸ்லிட்டு. ஸோ நெக்கில் வந்து இந்த மாதிரியான எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. Size available from L to XXXL and வந்து இதோட ப்ரைஸ் வந்து 750. ஸோ நம்ம இப்போ ஷிப்பிங் டீட்டெயில்ஸ் பற்றி பார்த்துருவோம். நம்ம எஸ்டி கொரியரோட டைப் பண்ணியிருக்கோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு பர் கேஜிக்கு வந்து 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. கேரளா ஹைதராபாடுன்றப்ப 60 80லாம் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ உங்களோட சாரீஸ் கவுண்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களோட ஷிப்பிங் காஸ்ட் வந்து வேரி ஆகும். இவ்வளோ நேரம் நான் சொன்னது வந்து எஸ்டி கொரியரோட சார்ஜஸ். ஃபார் சம் லொக்கேஷனுக்கு வந்து எஸ்டி கொரியரோட சர்வீஸ் இல்லைன்னா நம்ம ப்ரொஃபஷனல் ஆர் டிடிடிசி போடுவோம். அங்கே என்ன சார்ஜ் பண்ணுறாங்களோ அதை நான் உங்ககிட்ட சொல்லிடுவேன். அதை நீங்கள் பே பண்ணிட்டா போதும். ஸோ நம்ம கிட்ட ப்ராடக்ட் வாங்குற எல்லாருக்குமே தெரியும், நம்ம ப்ராடக்ட் ஒன்ஸ் ஆர்டர் நம்ம ரிசீவ் பண்ணதுக்கப்புறம் உங்களோட ஆர்டரை பேக் பண்ணிவிட்டு ட்ராக்கிங் டீட்டெயில்ஸ் அனுப்புனதுக்கப்புறம் தான் நம்ம பேமெண்ட்டே கேட்போம். ஸோ நம்ம ஜென்யூனாக நம்ம பண்ணணும்னு பண்ணுறோம். ஸோ நம்மக்கிட்ட ரெகுலராக ப்ராடக்ட் வாங்குற எல்லாருக்குமே அதை பற்றி தெரியும். ஸோ வந்து ரிட்டன் பாலிசியும் அப்படி தான். For example if any damage இருந்ததுன்னா நான் வந்து வித்தவுட் எனி ஓப்பனிங் வீடியோ வந்து நம்ம வந்து ரிட்டன் எடுத்துக்க அக்செப்ட் பண்ணிக்கிறோம். நீங்கள் எப்படி என்னை நம்பி ஜென்யூனாக என்கிட்ட ப்ராடக்ட் பணம் அனுப்பி என்கிட்ட ப்ராடக்ட் வாங்குறீங்களோ அதே மாதிரி நான் உங்களை நம்பி, யாரும் வேணும்னு கிழிச்சிட்டு அந்த டேமேஜ்னு சொல்ல போகிறது இல்லை. ஸோ அதே மாதிரி நான் உங்களை நம்பி நான் உங்களை வந்து ரிட்டன் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இது எல்லாமே நம்ம வந்து கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக ரொம்ப ஜென்யூனாக பண்ணணும்னு மனசாட்சிக்கு தகுந்து நான் வந்து ஒர்க் பண்ணுறேன். ஸோ இவ்வளோ நாளாக என்னை சப்போர்ட் பண்ணி நிறைய பேர் கண்டினியூஸாக என்கிட்ட மட்டும் எடுக்கிறவங்க இருக்கீங்க. ஸோ என்னை நம்பி எனக்கு ஆர்டர் கொடுத்துருக்க ஒவ்வொருத்தருக்கும் வந்து என்னோட நன்றி.